Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Radhima kitchen cooking channel. First டைமாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு சாரி சொல்லிக்கிறேங்க. ரெண்டு வாரம் ஆயிருக்கு வீடியோ போட்டு. கடைசியாக வந்து நாங்கள் இந்தியா கிளம்ப போகிறோம், பேக்கிங் ரெடின்னு சொல்லி போட்டது தான். அதுக்கப்புறம் நான் வீடியோவே போடல. ஸோ ரொம்ப பிஸியாக ஓடிடுச்சுங்க இந்தியா வந்ததுக்கப்புறம். இந்த டைம் சேஞ்ச் எல்லாம் ஆனனால எங்களுக்கு எப்போ தூங்குறோம் எப்போ எந்திரிக்கிறோன்னே தெரில. ஜெட்லாக் வேறு ஒரு பக்கம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வெளியே போகிறது, அப்படியே ஓடிடுச்சுங்க. வீடியோ எதுவும் பெருசாக எடுக்க முடியல. ஷார்ட்ஸ் போடலான்னு பார்த்தா அதுக்கும் முடியலைங்க, டைமே கிடைக்கல. ஸோ இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒன் வீக் கழிச்சு இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் இருந்துட்டு போகலான்னு. ஸோ இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அம்மா பண்ணுற ஸ்பெஷல் ஒரு ஆட்டுக்கால் பாயா, அதுவும் ஆப்பமும் தான் இன்றைக்கி எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிக்கலாங்க. ஸோ அந்த பாயா ரெசிபி எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எங்கள் அம்மாட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், அம்மா ஏதாவது வீடியோ போட்டே ஆகணும். ஸோ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சர்வெண்ட் இருக்காங்க, அதனால வந்து அவங்க சமைச்சு இது பண்ணிடுவாங்க, என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இங்கே எங்கள் அம்மா பண்ணதை நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன், இதோட ஆட் பண்ணி விட்றேன், நீங்களும் போய் பாருங்கள். ஸோ வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி தள்ளி வந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போடுறேங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஆட்டுக்கால் ரெசிபி எங்கள் அம்மா எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதோட ஆட் பண்ணி விட்றேன், போய் பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சும் பாருங்கள்.
இந்த ஆட்டுக்கால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆட்டுக்காலுங்க, வாட்டியே வாங்கிட்டு வந்துடுவார். ஸோ நாங்கள் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு வார்ம் வாட்டரில் ஊற வச்சு சுரண்டி நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் ப்ரீ குக் பண்ணி வச்சுருவோம் நைட்டே. என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி மட்டும் சேர்த்து நல்லா தேவையான அளவு தண்ணியை விட்டு ஒரு பாதி இது வேக வச்சு எடுத்துப்பாங்க. ஒரு அஞ்சாறு விசில் மட்டும்தான் வைப்பாங்க. திரும்பவும் காலையில் அந்த மசாலாவோட கொஞ்சம் வேகட்டும்னு சொல்லி பாதி மட்டும் வேக வச்சு அது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துப்போம். இப்போ ரொம்ப வேகாமல் இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு விசில் கூட வச்சு நாங்கள் குக்கர்லேயே அப்படியே வந்து நைட்டு வச்சுருவோம். காலையில் எந்திரிச்சதும் நாங்கள் மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒரு கடாய் வச்சு ஃப்ரை ஆயில் சேர்த்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக வெட்டி சேர்க்குறோம். நல்லா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கி வரணும். இதுக்கு சின்ன வெங்காயமும் சேர்க்கலாம். நாங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை தேங்காயில் அரைச்சி சேர்ப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. ஸோ கோயம்புத்தூர் வந்தாலே, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்ன எனக்கு என்ன வேணுமோ நான் சொல்லி வச்சுருவேன். ஸோ வரும்போது எனக்கு இந்தந்த ரெசிபியெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன் நான். ஸோ அவங்க வந்து கிடைக்கிற இடத்துல அதை சொல்லி வாங்கி எனக்கு சமைச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா யூஎஸ் போயிட்டோன்னா இதெல்லாம் நான் பெருசாக சமைக்க மாட்டேன். என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது தக்காளி சேர்த்தும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு தக்காளி சேர்த்துருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து கையில் அப்படியே இந்த தாமு சார் மாதிரி கசக்கி போடுவாங்க, வெட்டியெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா கசக்கி போட்டால் தான் குயிக்காக வந்து தக்காளி நல்லா வதங்கி வரும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் கம்மியாக தான் எங்கள் வீட்டில் சேர்ப்பாங்க, ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ மஞ்சத்தூளும் தேவையான அளவு மிளகாய் தனியாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, அவ்வளோதான். எங்கள் வீட்டில் கரம் மசாலா சேர்க்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக இஞ்சி பூண்டு விழுது நம்ம பேஸ்ட்டாக சேர்ப்போம் பார்த்திங்களா, அது கிடையாது. கடைசியாக தேங்காயில் கொஞ்சம் அரைச்சி சேர்ப்பாங்க, அதுதான். இப்போது மிளகாத்தூள் சேர்க்குறோம். எங்களோட மிளகாத்தூளில் தனியாகவும் கலந்துருக்கும், ரெண்டும் ஒன்றா தான் கலந்துருக்கும். அது தேவையான அளவு போட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வந்து பெசரி விட்டுறணும். நம்ம கலர கலர உங்களுக்கு அப்படியே தொக்கு மாதிரி வரும். இது வர ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச மட் அந்த ஆட்டுக்காலை அப்படியே தண்ணியோட உள்ளே சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு பொறுமையாக கொதிக்க விடணும். ஸோ எங்கள் வீட்டில் நிறையா ரெசிபி பார்த்திங்கன்னா அந்த இதுவே இருக்காது. என்ன சொல்கிறது, நான் போடுற மாதிரி இந்த கரம் மசாலாவோ மிளகு சீரகத்தை நுணுக்கி போடுறதோ அதுவே கிடையாதுங்க. எங்கள் அம்மாவோட ஸ்டைல் இது ஃபுல் ரெசிபியும். ஏன்னா அவங்க நான் தான் பண்ணுவேன்ட்டாங்க, வெட்டி மட்டும்தான் நான் கொடுத்தேன். மீதி ரெசிபி ஃபுல்லாக எங்கள் அம்மாவோட இதுதான். இப்போ வேக வச்ச ஆட்டுக்காலை உள்ளே சேர்க்குறோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடணும். நமக்கு அப்படியே வந்து கொதிச்சு கொதிச்சு அந்த பச்சை வாசமும் போகணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த தண்ணியோடு நீங்கள் ஃபுல்லாக சேர்த்துடணும். ஸோ எனக்கு என்ன தேவையோ சொல்லிடுவேன். ஸோ வந்து எங்கள் அம்மா கையால் அதை சாப்பிட்டாலே வந்து ஒரு தனி ருசி தாங்க. ஏன்னா யுஎஸ்லேயும் கிடைக்கும், நான் வாங்கி பண்ணுறதில்லை இந்த ஆட்டுக்காலெல்லாம். ஏன்னா எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, பெருசாக வந்து அது எவ்வளோ தூரம் வேக வைக்கணுங்கிறது தெரியாது. அது இல்லாமல் இந்த ஆட்டுக்கால் வந்து என் வீட்டுக்காருக்கு பிடிக்காது, எனக்கு மட்டும்தான் பிடிக்கும். அதனால் எனக்கு என்ன தேவையோ அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் சமைச்சிட்டு அப்படியே நாங்கள் இது பண்ணிப்போம். ஸோ இப்போ நல்லா வந்து கிளறி விடணுங்க, பூ மாதிரி கிளறி விடணும். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சது. ஸோ உங்களுக்கு அந்த போன்லேருந்து உதிரிடக்கூடாது, அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ போனோடு சாப்பிட்டா தான் அது ஒரு தனி ருசி. போன்லேருந்து பாருங்கள் ரெண்டு மூணு வந்து கழண்டு விழுந்துருச்சு. அதனால வேக வைக்கும்போது கவனமாக வேக வைக்கணும், ரொம்ப விசில்ஸும் வைக்கக்கூடாது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விசில் தான் வச்சோம். அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு பத்தலைன்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து இப்போ கிளறி விட்றாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ அடுத்து தேங்காயில் என்னெல்லாம் அரைச்சி சேர்ப்போம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு இது எல்லாத்தையும் தேங்காயில் அரைச்சி சேர்ப்பாங்க எங்கள் அம்மா. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் இஞ்சியும், ஒரு மூணு பல்லு பூண்டுங்க, சின்ன பூண்டு, அப்புறம் ரெண்டு கை தேங்காய், இதை நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்துருவாங்க. ஸோ எங்கள் அம்மாவோட வழக்கமே பார்த்திங்கன்னா தேங்காயில் சின்ன வெங்காயம், மிளகு இதெல்லாம் அரைச்சி சேர்க்கறது வழக்கம். ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தேங்காயில் வெங்காயமெல்லாம் சேர்த்து என்னோடய சேனலில் நான் போட்டிருக்க மாட்டேன். பட் எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் அது. ஸோ அதை சேர்த்து இப்போ வெண்ணெய் மாதிரி அரைச்சி நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது பாயால் சேர்த்துடணுங்க. பொறுமையாக கலரணுங்க, ஏன்னா ஆல்ரெடி ஃபுல்லாக வெந்துருச்சு. அந்த பாயா வந்து அப்படியே உதிராமல் அழகாக வந்து கிளறி பச்சை வாசம் போக அப்படியே வந்து கொதிக்க வச்சு வெறும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இதை சேர்த்து இறக்கிடுவாங்க. வேறு எந்த தாளிப்பும் எங்கள் அம்மா சேர்க்க மாட்டாங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க, பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபி வந்து தனி ஸ்டைலுங்க. இப்போ டேஸ்ட்டு பார்க்குறோம் நாங்கள். ஸோ சாப்பிட்டு பார்த்தோங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த பாயாவோட அந்த என்ன சொல்கிறது, ஒரு பிசுபிசுப்பு தன்மையோட ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அந்த ரெசிபியே. நம்ம நிறைய வெரைட்டி பாயால இருக்குது. பட் இந்த வெரைட்டி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பத்துக்கு அருமையாக இருக்கும். ஆல்ரெடி ஆப்பமெல்லாம் ஆட்டி வச்சுட்டாங்க நைட்டே. நான் கேட்டுட்டேன், பாயானாலே ஆப்பம் தான் வேணும் அப்படின்னு. ஸோ கூட நான் தான் ஹெல்ப் பண்ணுவேன். அம்மா வீட்டுக்கு வந்தாலே எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னென்ன தேவையோ நான் ஹெல்ப் பண்ணிடுவேன் சமைக்கும்போது. இருந்தாலும் எங்கள் அம்மா இல்லை இல்லை நீ உட்காரு, நான் சமைச்சு போடுறத என்னோட இதை நீ அப்படியே என்ஜாய் பண்ணி சாப்பிடுன்னுவாங்க. நீ அங்கே போய் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ யூஎஸில், இங்கே இருக்கும்போது நான் சமைச்சு போடுறத நீ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ சூப்பராக ஆப்பம் ரெடி, பாயாவும் ரெடிங்க. அடித்து தூள் கலப்ப வேண்டியதுதான். ஸோ சூப்பரான இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருக்கும், ஆனால் பாயாவோட டேஸ்ட்டே தனி. இன்னும் இருக்குங்க. ஸோ மதியத்துக்கும் அநேகமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். இந்த ரெசிபி வந்து எங்கள் அம்மா இப்படி தான் சிம்பிளாக இப்படி தாங்க பண்ணுவாங்க. கரம் ஐட்டமோ இஞ்சி பூண்டு விழுதோ அதெல்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சட்டிலாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த பாயாவோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸ் போடுங்க. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.